அதனால பயங்கரவாத ஆயுதம் கூட தான் உள்ள வர்றான்.
என்ன சார் சொல்றீங்க?
இதெல்லாம் RSS உடைய திட்டம். வடக்கன்ஸை கொண்டு வந்து இங்க கலவரத்தை பண்ணிட்டு இஸ்லாமியக்கு எதிராக, கிறிஸ்துவர்களுக்கு எதிராக, பட்டியல் மக்களுக்கு எதிராக கலவரம் பண்றது அது நோக்கமே. இதான் RSS திட்டம். இப்ப அமித்ஷாவே களமிறங்கியிருக்கார். தமிழ்நாட்டில் கலவரத்துக்கு காரணமாக அமித்ஷா தான் இன்றைக்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார். இந்த கலவரத்துக்கு காரணம் மதுரையில் அமித்ஷா தான். H ராஜாவுக்கு இந்த தடவை 22ஆம் தேதி மாநாட்டுக்கு வர்றதுக்கு தலைமை தாங்கி பறவை காவடி நல்லா வேலை குத்துங்க, குத்தி அவனுக்கு நல்லா பறவை காவடி எடுத்து சொல்லி எங்காலும் உழைப்பாளி பாட்டாளி பூரா பறவை காவடி எடுப்பேன், அன்னக்காவடி எடுப்பேன். ஏன் H raja குத்த மாட்டானா? எந்த பாப்பானாவது அவன் வந்து வேல் குத்திருக்கானா? பறவை காவடி எடுக்கிறானா? எந்த பாப்பாத்தையாவது தீச்சட்டி எடுக்கிறானா? H raja மனைவியை தீச்சட்டி எடுக்க சொல்லு. பாஜக சதி பண்ணுது.
அப்படி சொல்றீங்க, ஆனால் உங்க மேல தானே புகார் தர்றாங்க முக்கியமா.
நான் தீய அணைக்கிறவன், கலவரத்தை அணைக்கிறவன். நாங்க சர்மா H raja என்ன சொன்னா, மதுரையை நாங்கள் அயோத்தியாக மாற்றுவோம் சொன்னா. Pasumpon Pandian அப்படி பேசுறேன்னா?
முருக பக்தர் மாநாட்டுக்கு வரும் நபர்கள் உயிரோடு திரும்ப முடியாது என்று அச்சுறுத்தலும் கொலை மிரட்டலும் விடுத்துள்ளனர்.
யார் யார் மிரட்டுறாங்க சார்?
Pasumpon Pandian என்பவர் பப்ளிக் மீட்டிங்லேயே இந்த மாதிரி முருக பக்தர் மாநாட்டுக்கு வரும் நபர்களை உயிரோடு திரும்ப முடியாது என்று அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரை என்றாலே பெரும்பாலும் ஆளுநர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மத நல்லிணக்க கூட்ட பிரச்சனை உங்களுடைய பெயர் வந்து பெரிய அளவுக்கு அழியாக ஆரம்பித்திருக்கு. நேற்று கூட குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அழுத்த நீங்கள் கலவரத்தை தூண்ட போகிறீங்கன்னு சொல்லிட்டு யாரும் கொலை மிரட்டலாம் விடுக்கிறேன்ற அளவுக்கு குறிப்பாக பிஜேபி RSS அந்த வழக்கறிஞர்கள் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்துருக்காங்க. முதற்கட்டமாக அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
முருக பக்தர்கள்ன்ற மாநாட்டு பேர்ல மதுரையை ஒரு கலவர பூமி ஆக்குன்றது RSS உடைய திட்டம், பாஜகவுடைய திட்டம். இந்திய ஒன்றியத்திலேயே வந்து தமிழ்நாடு ஒன்றுதான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு ஒன்றுதான் சித்தாந்த ரீதியாக பாஜகவை எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமை படைத்த நாடாக தமிழ்நாடு இருக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய போட்டியாகவும் பொறாமையாகவும் கருதி தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்கு பல்வேறு வகையான சதி வலைகளை பின்னுறாங்க. அவங்க அமைச்சர்கள் மிரட்டி இடி போட்டாங்க, வருமான வரித்துறை வச்சு மிரட்டி பார்த்தாங்க, சிண்டையை உருவாக்கி பார்த்தாங்க, நடக்கலை. இப்போ மக்கள் வந்து கடவுள் மீது நம்பிக்கையாக இருக்கிறான், இந்த கடவுள் நம்பிக்கையை வைத்து இங்கே கலவரத்தை பண்ணுவோம் அப்படின்றதுக்காக ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு பாஜக சதி பண்ணுது.
அப்படி சொல்றீங்க, ஆனால் உங்க மேல தானே புகார் தர்றாங்க முக்கியமா.
நான் தீயை அணைக்கிறவன், கலவரத்தை அணைக்கிறவன், நாங்க பெரியார் தொண்டை என்று எப்படின்னு கேட்டா, எங்கே கலவரம் நடக்கிறதோ அங்கே கலவரத்தை அடக்குகின்ற தீயணைக்கும் படைதான் பெரியார் தொண்டை. அவன் தீ வைக்கிறது வந்து RSS காரன். சுதந்திர இந்தியாவிலேயே வந்து பயங்கரவாதி என்று யாருக்கு அடையாளம் கூட்டுன்னு சொன்னான் நீதிமன்றம்? சுதந்திர இந்தியாவில தேசப்பிதா மகாத்மா காந்தியை கொலை செய்த கூட்டம் யார்? திராவிட குலத்துக்காரங்களா? பொதுவுடைமை இயக்கமா? எங்களை போன்றவர்களா? இவன் கலவரம்னு சொல்றானே, இந்தியாவிலே வந்து பயங்கரவாதி என்று பெயர் சூட்டப்பட்டவன் RSS காரன் கோட்சே. அவன் மகாத்மா காந்தியை சுட்டு கொலை செஞ்சுட்டு கையில என்ன எழுதியிருந்தான்? இஸ்மாயில் எழுதியிருந்தான். காரணம் என்ன? அன்றைக்கே RSS திட்டம், இந்தியாவில இஸ்லாமியர்களை பூரா அடிச்சு கொல்லணும், இஸ்லாமியர்களை இரண்டாந்திர குடிமக்களாக்கணும், அவன் இந்த நாட்டில் வாழலாம், ஆனா அவன் இரண்டாந்திர குடிமகனாக இருக்கணும், பாகிஸ்தானுக்கு ஓட வேண்டும், தீ வைக்க வேண்டும், இஸ்லாமியர்களை கொல்ல வேண்டும் இருக்காதான் மகாத்மா காந்தியை கொலை செய்தான். மகாத்மா காந்தி மேல பொதுவுடைமை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கெல்லாம் தலித் இயக்கத்தை சேர்ந்தவர்களெல்லாம் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று கருதியவன் இந்த RSS காரன், பயங்கரவாதி சாவார்கார் கூட்டம். அவன் தான் எங்களை பார்த்து கலவரக்காரன்னு சொல்றான். இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் 3 முறை பயங்கரவாத இயக்கம் என்று தடை செய்யப்பட்ட இயக்கம் RSS இயக்கம். அயோத்தியில அயோக்கியத்தனமாக ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதற்காக வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடித்த பயங்கரவாத கூட்டம் சங் பரிவார் கூட்டம். அவன் எல்லா இடத்துலையும் செல்லுபடியாகுத வேலை. வடக்கு இருக்கிறவன் கடவுள் நம்பிக்கையாளர்ன்ற பேர்ல அவனை காட்டு மிராண்டியா பயன்படுத்தி வச்சிருக்கான். இங்க அப்படி இல்லை. இங்க கடவுள் நம்பிக்கையாளர்கள் தமிழ்நாட்டில் 95% பேர் இருக்கான். ஆனால் கடவுள் நம்பிக்கையாளர்கள் சமூக நீதியாளர்களாக, பெரியாரை மதிக்கக்கூடியவர்களாக, பொதுவுடைமை இயக்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதுதான் வந்து இங்க தோல்வி. அப்ப என்ன நினைக்கிறேன், இப்ப அவருடைய ஒரே நோக்கம் குறிக்கோள் என்ன? மதுரையில அது காலங்காலமாக இருக்கு, நீதிமன்ற தீர்ப்பே இருக்கு.
இல்லை, நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்றீங்க. நீதிமன்ற தீர்ப்பு தானே இப்போ வந்து புகழேந்தி தலைமையில் நீதிபதி கூட இது அவசியம் நடக்கணும், குறிப்பாக இவங்க காவல்துறை ஒரு பக்க சார்பு நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஒரு பக்கம் சார்பானதுன்னா எங்களுக்கு மத நல்லிணக்க கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்களா? எங்களுக்கு மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கலையே.
ம்
இன்னும் சொல்ல கலவரக்காரங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க பழங்காலத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு. மத நல்லிணக்கம் தீ வைக்கிறவனுக்கு அனுமதி கொடுத்துச்சு காவல்துறை. நான் நீதியரசர் கவனத்துக்கு கொண்டு வர்றேன். தீ வைக்கிறவனுக்கு அனுமதி கொடுத்துச்சு இதே திராவிட மாடல் அரசு காவல்துறை. தீயை அணைக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை பேணக்கூடிய அமைப்புக்கு அனுமதி தரல. நான் என்ன சொல்றேன், 22ஆம் தேதி மாநாடு நடத்து, எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை, murugan பெருமையை பேசு. இப்ப திராவிட மாடல் அரசு இந்துக்களுக்கு எதிராக இருக்கு, முருகனுக்கு எதிராக இருக்குன்னு சொல்றீங்க, முதலமைச்சர் இருக்காருன்னு சொல்றீங்க. எங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம்னு கேட்டா, சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டில் இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக வந்ததுலேயே இந்து சமய அறநிலையத்துறைக்கு கிடைக்கக்கூடாத அற்புதமான அமைச்சர் சேகர் பாபு கிடைச்சிருக்காரு. இன்னைக்கு கூட அவங்க பிரச்சாரத்தில் இந்த murugan மாநாட்டு பிரச்சாரத்தை நோட்டீஸில் கூட என்ன எழுதியிருக்காங்கன்னா, திராவிட மாடல் அரசு இந்துக்களுடைய கோயில் சொத்துக்குள்ளே கொள்ளையடிக்குன்னு சொல்லியிருக்கான். கோடான கோடி கொள்ளையடிச்ச பணத்தை சொத்துக்களை இந்து சமய அறநிலையத்திற்கு சேர்த்தவர் நம்முடைய சேகர் பாபு. அது மட்டுமல்ல, கோயில் நிர்வாகத்தை தான் அவரை கவனிக்கணும், அதான் அமைச்சருடைய வேலை. ஆனால் கோயிலுக்குள்ளே படுத்து கிடந்து அவரே பூசாரி மாதிரி இருக்கார் எல்லா கோயிலையும். இந்து முருக பக்தர்கள் மாநாட்டை திராவிட மாடல் அரசே நடத்துச்சு பழனியில.
ம்
இந்த காடேஸ்வரன் இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாடு களவாணி பையன் அந்த மாநாட்டுக்கு போனையா? ஒரு அரசு உங்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்ற, இந்துக்களுக்கு எதிரான அரசுன்னு சொல்ற, தளபதி ஸ்டாலின் முருக பக்தர்களுக்கு எதிரானவர்ன்ற, சேகர் பாபு முருக பக்தர்களுக்கு எதிரானவர்ன்ற, ஆனா பழனியில அரசே நடத்தின அந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு H Raja ஏன் போகல? ஏன் வந்து காடேஸ்வரன் போல? நயினார் நாகேந்திரன் ஏன் போகல? இன்னைக்கு மாநாடு திரட்டில் ஆள திரட்டில் எதுவுமே ஆள் கிடையாது, முருக பக்தர்கள் கிடையாது. காலி பையன், காவி உடை அணிந்த காலி கூலி பட்டாளத்தை கொண்டு வந்து மதுரையில் கலவரம் பண்றதுக்கு தான் இன்னைக்கு Amitshah Madurai க்கு வந்திருக்காரு.
என்ன சொல்றீங்க சார்? Amitshah வருகை அப்படி சொல்லலாமா?
அமித்ஷாவுடைய வருகையே அவர் பெரிய சண்டியர், உள்துறை அமைச்சரா இருக்கலாம்.
ம்
ஜம்மு காஷ்மீர்ல பிரச்சனை எல்லாம் தீர்த்துட்டு அமைதியா வந்திருக்காரா? பயங்கரவாதிகள் சுட்டு கொன்றாங்களே, அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரா? மணிப்பூர் கலவரத்தை தீர்த்து வச்சுட்டாரா? உன் பிரதமரே மணிப்பூருக்கு போக முடியல தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்துக்கு கூட. ஆனா உத்தரப்பிரதேசத்துல கலவரம், ராஜஸ்தான்ல கலவரம், பீகார்ல கலவரம், தமிழ்நாட்டில் அமைதியா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு ஒண்ணுதான் இந்தியாவில் மட்டும் இல்லை, நான் பெருமைக்கு சொல்லவில்லை, மிகைப்படுத்தி சொல்லல, உலக மக்கள் திராவிட மாடல் அரசை திரும்பி பார்க்கிறான், தமிழ்நாடை திரும்பி பார்க்கிறான். இன்னைக்கு தமிழ்நாடு ஒண்ணுதான் அமைதி பூங்காவாக இருக்கு, வாழக்கூடிய சூழல் இங்கதான் இருக்கு, இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படுது, மருத்துவ கட்டமைப்பு இங்க இருக்கு, கல்வி கட்டமைப்பு இருக்கு, வாழ்வதற்கான அனைத்து சூழலும் இருக்கு. திராவிட மாடல் அரசு சிறப்பாக நடத்துது. அப்ப திராவிட மாடல் அரசை கருத்தியல் ரீதியாக மோதுவதற்கு வக்கற்ற வகையற்ற Amitshah கூட்டம் மதுரையை தேர்ந்தெடுத்திருக்கு. பழங்காலத்து ஆர்ப்பாட்டத்துல சர்மா H raja என்ன சொன்னா, மதுரையை நாங்கள் அயோத்தியாக மாற்றுவோம் சொன்னா. Pasumpon Pandian அப்படி பேசுறேன்னா, ஒரு H raja பேசுற காரணம் என்ன? அயோத்தியில என்ன நடந்துச்சு? வரலாற்று சின்ன பாபர் மசூதியை இந்த காவி காலிப்பையில கூட்டு போய், கடப்பாறை கம்பியோட போய், சுத்தியிலோட போய் வரலாற்று சின்ன பாபர் மசூதியை இடித்தாங்க. அதை தான் நாங்கள் மதுரையில் பண்ண போறோம்னு சொல்றான். அப்ப காவி தானே அங்க காலித்தனம் பண்றான், கலவரம் பண்றான், நாங்களா பண்றோம்? நாங்க இந்து பக்தர்களுக்கு வேண்டியவன் தான், நாங்க இஸ்லாமியர்களுக்கு வேண்டியது தான், கிறிஸ்தவர்களுக்கு வேண்டியவன். 6 வேளை ஆலயங்களில் அவங்களுடைய வழக்கப்படி அவங்களுடைய பூஜை தொடங்கட்டும், தேவாலயங்களில் பிரார்த்தனை நடக்கட்டும், மசூதிகளில் பள்ளிவாசலில் தொழுகை நடக்கட்டும், எங்களை போன்றுடைய பகுத்தறிவாத பிரச்சாரம் நடக்கட்டும். ஜனநாயக உரிமை, நீதியரசர் சொன்ன மாதிரி ஜனநாயக கருத்து, இதுக்கு ஏன் காவல்துறை அனுமதி தர மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இங்க கூடுறவன் யாரு? என்ன நோக்கத்துக்காக கூடுறான்? பழங்காலத்துல கூடினவன் யாரு? வடக்கிந்தியன். வடக்கிந்தியன் 1,80,00,000 பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டான். 80 லட்சம் பேர் வாக்காளர் ஆயிட்டான். இந்த காடேஸ்வரன் கொங்கு மண்டலத்துல திருப்பூர், கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர் பகுதியில் வடக்கன்ஸ் பனியன் கம்பெனியில் பல்வேறு டெக்ஸ்டைல்ஸ் வேலை பார்க்கக்கூடிய வடக்கன்ஸை முருக பக்தன்ற பேர்ல 4 நாளைக்கு முன்னாடியே மதுரையில் கொண்டு வந்து பிஜேபிக்கார RSS கார வீட்டில் பூரா 5-5 பேரை உட்கார வச்சு 4 மணிக்கு நீதிமன்றம் உத்தரவிடுகிறது ஆர்ப்பாட்டத்துக்கு. எப்படி ஆயிரக்கணக்கான பேரை திரட்டினா? தென்காசி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், சேலம் ரவுடி பையில கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கான். இப்ப நான் என்ன சொல்றேன், முருகனுக்கு 6 படை வீடுகள்ல மதுரையை மட்டும் நீ தேர்வு செய்ய காரணம் என்ன?
சரி, அன்னைக்கு நடந்தது இன்னைக்கு அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி சொல்லலாமா?
100க்கு 100 Amitshah வந்திருக்கு மதுரைக்கு. இன்னைக்கு முகாமிட்டு இருக்க நோக்கமே கலவரக்காரர்களுக்கு பணத்தை கொடுத்து, அவர் சண்டியர்களின் தலைவன், கட்ட பஞ்சாயத்து தலைவர் Amitshah, இந்தியா உள்துறை அமைச்சராக இருக்கலாம்னு எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு உட்கார வைக்கலையா?
என்ன சொல்றீங்க சார்?
மகன் விமானத்துல ஏதோ வாங்க போய் வெளிநாட்டு அந்நிய செலவாணி வழக்குல கூப்பிட்டு மிரட்டி உட்கார வச்சு மகன் ஜெயிலுக்கு போறான். கூட்டணிக்கு வரையா மகனை ஜெயிலுக்கு அனுப்புவான்.
அதே மாதிரி இப்ப அன்புமணி கூட மதுரைக்கு வரலாம். கட்ட பஞ்சாயத்து தலைவர் Amitshah கூப்பிட்டுருக்காரு. திகார் ஜெயிலுக்கு கூடிய மருத்துவக் கல்லூரி முறைகேடு வழக்கில் திகார் ஜெயிலுக்கு போறியா, கூட்டணிக்கு வரையா? இது கட்ட பஞ்சாயத்து. இப்போ மதுரைக்கு வந்திருக்கு என்னன்னு கேட்டா, கலவரம் பண்றதுக்கு ஆலோசனை குழு தலைவன், கலவரங்களின் மொத்த ஆலோசனை குழு தலைவன் தான் Amitshah. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அவர் வருகையை எப்படி சொல்றது சரியானது?
வருகை அதுக்கு தான். வேற என்ன மதுரையில் இப்ப முக்கியமா? பெங்களூர்ல 11 பேர் இறந்து போயிருக்கான். ஒரு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அந்த 11 பேருக்கு இரங்கல் தெரிவிக்க போயிருக்கலாம். மருத்துவமனையில நூற்றுக்கணக்கானவர் இருக்காங்க, அவ்வளவு போய் பார்த்துருக்கலாம். அது அக்கறை. ஜம்மு காஷ்மீர்ல கலவரமே இல்லையா? இப்ப பாகிஸ்தான் எல்லையில நிம்மதியா இருக்காங்களா மக்கள்? ஏன் அங்கெல்லாம் உள்துறை அமைச்சருக்கு வேலை இல்லாம மதுரை மீனாட்சி அம்மன் கூட ரிலாக்ஸா வந்துட்டு கலவரக்காரனை பாக்குறதுக்கு தான் வந்திருக்குன்னு பகிரங்கமா சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
Amitshah வந்துட்டு அவர் வந்து குஜராத்ல கலவரம் பண்ணவர். இஸ்லாமியர் பார்க்கறோம் பூரா சொல்றா கொல்றா, இஸ்லாமிய பெண்களை பூரா கற்பழிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பில்கிஸ் பானு வழக்கு நான் சொல்றேன்.
ம்.
சொல்லிட்டு ஒரு மணி நேரம் காவல் நிலையத்தை பூட்ட சொல்லிய முதலமைச்சர் மோடி. Amitshah என்கவுண்டர் புகழ் ரவுடித்தனா. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் காவி கொடுத்து சொல்றேன். இன்னைக்கு Amitshah உங்க கூட்டத்தில் சொல்லலாம், பணம் இருக்கு நான் பாத்துக்கிறேன், இந்தியாவிலேயே வந்து இந்தியாவே நம்ம பிடிச்சிட்டு நான் பாத்துக்கிறேன், தமிழ்நாட்டில் கலவரம் பண்ணுங்க, இந்த கல்புருக்கிய கொண்டது மாதிரி எழுத்தாளர்களை கொண்டது மாதிரி இங்க 2 பேரும் ஏதாவது பண்ணுங்க என்ற ஐடியாலாம் கொடுப்பாரு. ஆனா ஒண்ணு மட்டும் அமித்ஷாவுக்கும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், இந்த காவி கூட்டத்துக்கு காலி கொடுத்து சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், உங்க மிரட்டல் உருட்டல் எல்லாம் வடக்க வச்சு. தமிழ்நாடு பெரியார் மண். இந்த மண்ணில் மத நல்லிணக்கத்தை சேர்ந்தவன, சமூக நல்லிணக்கத்தை சேர்ந்தவன, ஒரு பொதுவுடைமை இயக்கத்தை சேர்ந்தவன ஒரு மயிரை கூட நீ புடுங்க முடியாது. புடுங்குனா நாக்பூர் தலைமை இருக்காது. அதுதான் நான் எச்சரிக்கிறேன். இதான் அவங்களுக்கு பசும்பொன் பாண்டியனை பிடிக்காத காரணம்.
ம்.
நாங்க சட்டத்தை மதிப்பவன். இப்ப நாங்க என்ன சொல்றோம், ஜூன் 22ஆம் தேதி அவங்க மாநாடு போட்டிருக்கிறது சிக்கந்தர் மலையை குறிவைத்து லட்சக்கணக்கான மக்களை கலவரக்காரனை திரட்டி, முருக பக்தர்கள் வேறங்க, பங்குனி உத்தரத்துக்கு தர்றாரு, அவன் தான் முருக பக்தன்.
ம்.
நாளைக்கு திங்கக்கிழமை வைகாசி விசாகத்துக்கு தர்றான் பாருங்க, யாரும் கூப்பிடாம வருவான், அவன் murugan பக்தன், அவனுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து இவங்க வந்து முருக பக்தன்ற பேர்ல ஏன் இவங்க எல்லாம் வந்து சேகர் பாபு நடத்தின அரசு நடத்தின மாநாட்டுக்கு போல. இப்ப நாளை வைகாசி விசாகத்துக்கு பாருங்க, உழைப்பாளி சாதாரண பாட்டாளி வர்க்க மக்கள் இவங்க தான் பால் பாலா குடத்தை எடுத்து போய் முருகனுக்கு போடுவான். H raja மனைவியை கூப்பிட்டு பால் குடம் எடுக்க மாமி தயாரா?
எங்கேயாவது பாப்பா வீட்டு பெண்கள் பால் கூட எடுக்கிறாங்களா வைகாசி விசாகத்துக்கு? கலவரத்துக்கு தான் வருவான். ராம சீனிவாசன் சென்ற ஆண்டு கிரிவலம் போனான். எதுக்கு போனா தெரியுமா? கலவரம் பண்றதுக்கு. நான் இப்ப கேட்கிறேன், மனைவியை கூப்பிட்டு ராம சீனிவாசன் மூக்கு குத்து, மூக்குல குத்து வேலை, இல்லாட்டி நாக்குல குத்து, இல்லை எங்கனாவது குட்டியில கூட குத்திக்க, எங்கேயும் குத்திக்க, உனக்கு உடம்பு எங்க இருக்கோ அங்க குத்திக்க, குத்திட்டு கிரிவலம் போ. நாளைக்கு பௌர்ணமி, நாளைக்கு பிரதோஷம், நாளை கழிச்சு பௌர்ணமி, போ போ போனான்னு போன கலவரம் பண்றப்ப போ பாப்பா. எச் ராஜாவுக்கு இந்த தடவை 22ஆம் தேதி மாநாட்டுக்கு வர்றதுக்கு தலைமை தாங்கி பறவை காவடி நல்லா வேலை குத்துங்க, குத்தி அவனுக்கு நல்லா பறவை காவடி எடுத்து சொல்லி எங்காலும் உழைப்பாளி பாட்டாளி பூரா பறவை காவடி எடுப்பேன், அன்னக்காவடி எடுப்பேன், மூக்குல வரல மூக்குல குத்துவேன், நாக்குல குத்துவேன், கையில குத்துவேன். ஏன் H raja குத்த மாட்டானா? எந்த பாப்பானாவது அவன் வந்து வேல் குத்திருக்கானா? பறவை காவடி எடுக்கிறானா? எந்த பாப்பாத்தையாவது தீச்சட்டி எடுக்கிறானா? H raja மனைவியை தீச்சட்டி எடுக்க சொல்லு, தீச்சட்டி நடக்க சொல்லு, அக்னி குண்டத்தில் நடக்க சொல்லு பார்ப்போம். ஜனவரி நீ வந்து ஜூன் 22ஆம் தேதி H raja மனைவியை தீக்குளிட போடுறான் முருக பக்தர்கள் மாநாட்டில். தீ இறங்க சொல்லு பார்ப்போம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, அதுதானே முருக பக்தர் நீ செய்யணும். அரசாங்கம் நடத்துற மாநாட்டுக்கு, முருக பக்தர் மாநாட்டுக்கு போக மாட்டேன்ற, இப்ப கலவரம் பண்றதுக்கு வர்ற. ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ வந்து முருகனுடைய பெருமைகளை பேசிட்டு வாங்க, அமைதியா நடத்திட்டு போனா எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக துளுக்க ஆட்டையை போட்டுட்டேன் சிக்கந்தர் மலையை. சிக்கந்தர் மலையில காலங்காலமாக அங்கே சிக்கந்தர் மலையும் உண்டு, அங்கே murugan மலையும் உண்டு. இதான் வரலாறு. காலங்காலமாக அங்க மக்கள் ஆடு கோழி பலியிடுகிறார்கள். 90% மக்கள் இந்துக்கள் தான் சிக்கந்தர் மலையில போய் தன்னுடைய கோரிக்கை நிவர்த்தி ஆனதுக்காக நேர்த்தி கடனாக ஆடு கோழி பலியிடுறவன் இந்துக்கள். நீ இந்த கலவரத்தை பயன்படுத்தி நிறுத்திருக்க. நான் திராவிட மாடல் அரசுக்கு என்ன சொல்றேன்னு கேட்டா, உடனடியாக பாரம்பரியமாக சிக்கந்தர் மலையில் அங்கே பலியிட்டு நேர்த்தி கடனாகக்கூடிய ஆடு கோழி பலியிடக்கூடிய தடையை நீக்குங்க. நீங்க மதுரையில் நல்லிணக்கமா இருக்கான். நீங்க ஒண்ணு தெற்குவாசல் பள்ளிவாசல் இருக்கு, போய் பாருங்க. சாயந்தரம் பெரிய பட்டை அடிச்சிருப்பேன், குங்குமம் வச்சிருப்பேன், தாடி வச்சிருப்பேன், காவி வேஷ்டி கட்டிருப்பேன். சின்ன பிள்ளைய தூக்கிட்டு தெற்குவாசல் மசூதிக்கு வருவேன், பள்ளிவாசலுக்கு. அங்கே அங்கே மந்திர உயரமோ செய்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஏதோ தாயத்தை கட்டி ஏதோ வேலையை பார்க்குறாரு அங்கே இருக்கிற பாய். எங்களுக்கு எதிலையும் நம்பிக்கை இல்லை. நாங்கள் எந்த நம்பிக்கை, எந்த மதத்திலையும் மூட நம்பிக்கை இருந்தால் எதுக்குறவன். 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு அங்கே இருக்கக்கூடிய பாய். ஆனால் அந்த அளவுக்கு நல்லிணக்கமாக நம்பி இருக்கான். அவன் முருகனுக்கும் போவேன், அப்படியே பள்ளிவாசலுக்கு வருவான், முருகனுக்கும் போறான், ஏர்வாடி தர்காவுக்கும் போறான். கோரிப்பாளையம் தர்கால போய் பாருங்க, அங்கேயும் மக்கள் இந்து மக்கள் அதிகம். அதனால இங்க வந்து இப்படி வாழக்கூடிய மதுரை என்பது தமிழ் வளர்த்த ஊர், தமிழ் சங்கம் கண்ட ஊர், இங்கே நல்லிணத்துக்கு பெயர் போன ஊர், மாமே மைத்துனர் என்று பழகக்கூடிய ஊர். கறியே வெட்டக்கூடாது, முருகனுக்கு படக்கூடாது என்ற H raja Thiruparankundram மலையை சுத்தி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு காலையில வா. இந்து முன்னணிக்காரன் கலவரம் பண்றவன் காடேஸ்வரர் விளக்கமாறு இந்த ராமசீனிவாசன் நாளை காலைல என் கூட 6 மணிக்கு திருப்பரங்குன்றம் மலையை சுத்துவான். மலையை சுத்துனா murugan கோயிலுக்கு கீழே 1000 ஆட்டுக்கடா கோழி வெட்டப்படுது. காரணம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கீழே பேச்சியம்மை, பேக்காமை, சீனியம்மா, மாரியம்மா, கல்கத்தா காளி, கல்கத்தா மாரியம்மை, கருப்புசாமி, ஐயனார், பூதக்குடி ஐயனார், ஏழுகண் ஐயனார், 15 கருப்புசாமி மூட்டு இருக்கு. எங்க வேளாச்சேரி, தென்பரங்குன்றம், நிலையூர், திருப்பரங்குன்றம் மலையை சுத்திய ராஜா சரியான ஆள். இந்துக்கள் யாரும் மட்டன் சாப்பிடக்கூடாது, ஆடு கோழி பலியிடக்கூடாது. அவன் இந்துக்கள் இல்லை, அவன் தான் முருகபக்தர் மாநாட்டுக்கு வரணும்னு சொல்லு பாப்பா அறிவி. நான் காடேஸ்வரனை கேட்கிறேன், நீ மாநாடு நடத்துற இடம் பக்கத்துல ஞாயிற்றுக்கிழமை லட்சக்கணக்கான ஆடு வெட்டப்படுது. இது உன்னால தடுக்க முடியுமா? ஆடு கோழி மீன் சாப்பிட்றவன் இந்துக்கள் இல்லை, அவன் தான் murugan மாநாட்டுக்கு வரணும்னு அறிவிக்க தயாராவன்.
இல்லை சார், இப்போ 24ஆம் தேதி வர மாநாட்டுக்கு அங்கே வரக்கூடியவங்களெல்லாம் வந்து பக்தர்கள் இல்லை சங்கிகள்னு அமைச்சர் சொல்கிறது சரியா? இப்போ நீங்களுமே கலவரத்தை கொண்டுக்கான பேச்சு தான் அதிகமான பணுக்கிறாங்களே, என்ன இறுதி என்ன சொல்ல வரீங்க?
அவர் நாகரிகமா சொல்றாரு சங்கிண்டு. இவன் கலவரக்காரன், இவன் murugan பக்தரும் கிடையாது, வழக்கமாரும் கிடையாது. Amitshah கொடுக்கூடிய
இப்போ உங்கள் மீது உள்ள குற்றச்சாட்டு பதில் சொல்லுங்களேன்.
murugan பக்தன்ற பேர்ல காவி கூட்டம் காளி கூட்டம் கலவரம் பண்றதுக்கு வர்றான். சிக்கந்தர் மலையை அகற்ற வேண்டும் என்று தெளிவா பேசியிருக்கான். யார்? அயோத்தி ஆக்கும்னு சொல்லி அயோக்கியன் சர்மா பேசியிருக்கான். இது நாக்பூர் தலைமையின் திட்டம், RSS திட்டம். இங்க கலவரத்தை வெடிக்க வைக்கணும், திராவிட மாடல் அரசுக்கு குடைச்சல் கொடுக்கணும், இதன் மூலமாக நடக்கும் நினைக்கிறான். ஒரு துரும்பு கூட இங்க திராவிட மாடல் அரசுக்கு எதிராக நடக்காது. சிக்கந்தர் மலை கிட்ட முருக பக்தன் சொல்றவன் எவனும் போய் திரும்ப முடியாது. இது எச்சரிக்கை. நாங்க சட்ட ரீதியாக தான் அணுகிறோம். அதனால பயங்கரவாத ஆயுதம் கூட தான் உள்ள வர்றான்.
என்னதான் சொல்றீங்க?
இதெல்லாம் RSS உடைய திட்டம். RSS என்றாலே அவன் காம கலியாட்டத்துக்கு சொந்தக்காரன், பிஜேபி காரன்றாலே பாலியல் கட்சிக்காரன், அதோடன் சேர்த்து பயங்கரவாத அமைப்பு வடக்கன்ஸை கொண்டு வந்து இங்க கலவரத்தை பண்ணிட்டு இஸ்லாமியக்கு எதிராக, கிறிஸ்துவர்களுக்கு எதிராக, பட்டியல் மக்களுக்கு எதிராக கலவரம் பண்றது அது நோக்கமே. இதான் RSS திட்டம். அதை மதுரையில் ஆரம்பிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறான். மதுரை மக்கள் சார்பாக சொல்றேன், மதுரை மக்கள், மதுரை என்பது ஒரு ஏதன்ஸ் நகரம் மாதிரி. மதுரை மக்கள் மாமன் மைத்துனர்களாக இஸ்லாமியோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். தொப்புள் கொடி உறவு. இங்க சிக்கந்தர் மலையும் பாதுகாப்போம், murugan மலையும் பாதுகாப்போம். எந்த மலைக்கு ஆபத்து இல்லை. நாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேலூர் மலைக்கு டங்ஸ்டனுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துச்சு. காடேஸ்வரர் எங்க போனா H raja எங்க போன? ராம சீனிவாசன் எங்க போன? நயினார் நாகேந்திரன் எங்க போன? நாங்க தான் பாதுகாத்தோம். நாங்க மக்களை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு. நாங்க ஒரு நோய் ஒருத்தனுக்கு இருந்தா அந்த நோயை அகற்றுவதற்கு மருந்து கொடுக்கக்கூடியவன் தான் திராவிட இயக்கத்துக்காரன், பெரியார் தொண்டன். நோயை உற்பத்தி பண்றவன் தான் RSS காரன், பிஜேபி காரன். அதனால தீ வைக்கிறான், மதுரைக்கு தீ வைக்கும் நோக்கத்தோட பயங்கரவாத ஆயுதம் கூட இறங்குறாங்க. இதை காவல்துறை கவனத்துக்கு கொண்டு வர்றான். நீங்க ஆர்ப்பாட்டத்தில் பழங்கான ஆர்ப்பாட்டத்துக்கு விட்டது மாதிரி விட்டுறாதீங்கன்றது எங்களுடைய எச்சரிக்கை. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் காவல்துறைக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நாங்க பயங்கரவாத அமைப்பு அல்ல, நாங்க யாரும் பயங்கரவாதி அல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். நான் ஒரு வழக்கறிஞர், அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவன். அதே நேரத்தில் பெரியார் சொன்னது மாதிரி தீக்குச்சியும் கையில வச்சுக்க, தீப்பந்தியும் கையில வச்சுக்க, கத்தியும் கையில வச்சுக்க. எப்பன்னு கேட்டா எனக்கு ஒரு ஆபத்து வந்தால், ஆனா ஜனநாயகத்தில் நம்பிக்கையா இருப்பேன். இயேசுனார் சொன்ன மாதிரி ஒரு கண்ணத்தில் அறைந்தால் மறு கண்ணத்தை திருப்புன்னு இருக்க மாட்டேன். எந்த கண்ணை என்னை அரைஞ்சிச்சோ கையை, அந்த கையை எடுப்பேன். இதுதான் என் பாலிசி. இது எனக்கு செல்ஃப் டிஃபென்ஸ், இது எனக்கு சட்டம் வழங்கக்கூடிய பாதுகாப்பு. அதனால மதுரையை பாதுகாக்கணும். மதுரையில துளுக்கேன் மலையை ஆட்டையை போட்டுட்டேன், சிக்கந்தர் மலைகிட்ட போவோம், அயோத்தி மாதிரி நினைச்சுக்கிட்டு H raja கூலி, H raja வரமாட்டான். H raja தலைமை தாங்கி வர தயாரா சிக்கந்தர் மலைக்கு? கேட்கிறேன், வரமாட்டான். கூலி பட்டாளத்தில் ஏறி விட முயற்சி பண்றாங்க. அதனால மாநாடு நடத்துங்க, எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. நீதியரசர் சொன்ன மாதிரி நடத்து, முருகப்பெருமான விடிய விடிய பேசு, என்ன வேணாலும் செஞ்சுக்க. ஆனா ஆயுதமுடன் Amitshah பேச்சை கேட்டுக்கிட்டு, Amitshah இன்னைக்கு சொல்லியிருப்பாரு, நமக்கு மோடி இருக்காரு, நாங்க தான் தொடர்ந்து நாட்டை ஆள போறோம், நான் வந்து உள்துறை அமைச்சர், எல்லாத்தையும் ஒடிக்கிடுவான், அடைக்கிடுவான், இந்தாங்க பணத்தை கொண்டு போங்க, கலவரம் பண்ணுங்க. ஏன்னா அவர் வச்சு ஆளாலாம் பார்த்தாரு, RSS காரன் தோத்து போயிட்டான் தமிழ்நாட்டில். இப்ப அமித்ஷாவே களமிறங்கி இருக்கார். தமிழ்நாட்டில் கலவரத்துக்கு காரணமாக Amitshah தான் இன்றைக்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார். இந்த கலவரத்துக்கு காரணம் மதுரையில் Amitshah தான். ஆனா கலவரத்தை நாங்கள் நடத்த விட மாட்டோம். என்ன காரணம்னு கேட்டா, அமைதியா வாங்க, வருவங்களா கெடுக்க மாட்டோம். ஆனா கலவரம் பண்ணிட்டு மோடியே மதுரைக்கு வந்து கலவரம் பண்ணாலும் சரி, அமித்ஷாவும் படையவே கூட்டு வந்து கலவரம் பண்ணாலும் சரி, மதுரை நல்லிணக்கத்தை, மதுரை இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலையை ஒரு துரும்பு, ஒரு செங்கலை கூட எவனும் அசைக்க முடியாது. மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கக்கூடிய அரணாக, இந்த திராவிட மாடல் அரசை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக நாங்கள் திகழ்வோம். இங்க சட்ட ஒழுங்கை கெடுக்கணும், கலவரம் பண்ணணும் எந்த காலி பயலாது, ரவுடி பயலாது, காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டை அடிச்சுட்டு கொட்டை அடிச்சுட்டு வந்தேயாக்க அமைதியா முருகனை பாடிட்டு போ. அதை தவிர்த்து கலவரம் பண்ண நினைச்சால் மதுரை எல்லையிலிருந்து யாரும் தப்ப முடியாது. எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.